விரைவில் நடக்கவுள்ள மக்களவைத் தேர்தலில் ஆளும் பிஜேபியின் நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை பிஜேபியின் தேசிய மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றிய நிறைவுரை எதிரொலித்தது என்று கூறும் அளவுக்கு அவரது உரையில் ஆழமான கருத்துக்கள் வெளிப்பட்டன. அவரது உரையில் வெளியான முக்கிய அரசியல் அம்சங்கள் என்ன? புதுதில்லியில் நடைபெற்ற பிஜேபி தேசிய மாநாட்டில் பிரதமர் நிறைவுரை ஆற்றினார். மாநாட்டில் பன்னிரண்டாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள் என்பதிலிருந்தே அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். பிஜேபியின் வளர்ச்சி குறித்து பெருமிதம் தெரிவித்த பிரதமர், ஒரு சமயத்தில் இரண்டே இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டுமே கொண்டிருந்த பிஜேபி குறுகிய காலத்தில் இந்த அளவிலான தேசிய மாநாட்டை நடத்தும் அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருப்பது ஆச்சரியத்திற்கும் பெருமைக்கும் உரியது என்று பெருமிதம் தெரிவித்தார். பிஜேபியின் மாபெரும் தலைவர் அடல் பிஹாரி வாஜ்பேயி இல்லாமல் நடைபெறும் முதல் பிஜேபி தேசிய மாநாடு என்று அவர் குறிப்பிட்டதும் இதன் முக்கியத்துவத்தை தெளிவாக்கும். பிரதமர் அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மறைந்த வாஜ்பேயி காட்டிய வழியை பிஜேபி கட்சித் தொண்டர்கள் பின்பற்றி கட்சிக்கும் நாட்டிற்கும் உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாட்டை மிக உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரே அரசியல் கட்சி பிஜேபி தான் என்றும், கடந்த நான்கரை ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் சாதனையை அனுபவித்த மக்கள் பிஜேபி மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்றும் உறுதிபட கூறினார். பொதுப்பட்டியலில் உள்ளவர்களில் பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களுக்கு நிறைவேறியுள்ள பத்து சதவிகித இடஒதுக்கீடு வரலாற்று சிறப்புமிக்கது என்பதுடன் இந்த இடஒதுக்கீடு எவர் உரிமையையும் தட்டி பறிப்பதாக அமையாது என்று உறுதிபட கூறினார். பிஜேபி ஆட்சியின் சாதனைகளை விளக்கிய பிரதமர், நாட்டில் ஊழல் இல்லாமல் ஆட்சி நடப்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று என்றார். விவசாயிகளை வாக்கு வங்கிகளாக மட்டுமே பார்க்கும் அணுகுமுறையை முந்தைய அரசுகள் மேற்கொண்டிருந்த போது தமது அரசு விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் கவனம் செலுத்துகிறது என்று குறிப்பிட்டார். அயோத்தி பிரச்சினையை காங்கிரஸ் கட்சி தீர்க்க விரும்பாமல் தீர்வுக்கான முயற்சிகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தி வருகிறது என்றும் பிரதமர் குற்றம் சாட்டினார்.
कांग्रेस अपने वकीलों के माध्यम से न्याय प्रक्रिया में बाधा पहुंचाने की कोशिश कर रही है। कांग्रेस ने तो देश के मुख्य न्यायाधीश को हटाने के लिए उन पर आरोप लगाकर महाभियोग के लिए भी तैयारी की थी। कांग्रेस नहीं चाहती कि अयोध्या विषय का हल आए, इसके लिए भी तो उसके वकील सुप्रीम कोर्ट गए थे। भाइयों और बहनों, हमें कांग्रेस का यह रवैया भूलना नहीं है और किसी को भूलने देना भी नहीं है।
பிரதமர் நரேந்திர மோடி இந்த வாரத்தில் மேற்கொண்ட கேரள பயணம் மூன்று வகைகளில் முக்கியத்துவம் வாய்ந்தது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பெண்களை அனுமதிப்பது தொடர்பான நிலை, மத்தியில் பிஜேபி ஆட்சியின் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் ஆகியவற்றுடன் பல முக்கிய திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். சபரிமலை ஐயப்பன் சன்னிதானத்தில் பத்து வயதிற்கும் ஐம்பது வயதிற்கும் உட்பட்ட இளம் பெண்களை அனுமதிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கும் போது அத்தகைய பெண்களை அனுமதிப்பது கோவில் சம்பிரதாயத்திற்கு எதிரானது என்று பக்தர்களில் ஒரு பிரிவினர் கடுமையாக எதிர்க்கும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் நிலை என்ன என்பதை நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்த போது பிரதமரின் கேரள பயணமும் அவர் வெளியிட்ட கருத்துக்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவை எனலாம். கேரள மாநிலம் கொல்லத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இந்த விவகாரத்தில் தமது நிலையையும் பிஜேபியின் நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தினார். சபரிமலை விவகாரத்தில் கேரள மக்களின் உணர்வுகளுக்கும் கலாச்சாரத்திற்கும் மத்திய அரசு மதிப்பளித்து வருகிறது என்பது அவரது சுருக்கமான பதில். கேரள மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக செயல்படுவதில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாக செயல்பட்டு வருவதாக பிரதமர் குற்றம் சாட்டினார். நாட்டின் கலாச்சாரம், வரலாறு மற்றும் மத நம்பிக்கைகளை மதிக்காமல் கம்யூனிஸ்ட் கட்சிகள் செயல்படுவது வழக்கமான ஒன்றுதான் என்று கூறிய அவர், காங்கிரஸ் கட்சி இந்த விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் ஒரு கருத்தையும் கேரளாவில் ஒரு கருத்தையும் கூறி இரட்டை வேடம் போடுவதாக குற்றம் சாட்டினார். கொல்லம் பொதுக்கூட்டம் அநேகமாக தேர்தல் பிரச்சார கூட்டமாகவே இருந்தது. மத்தியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கேரள மக்களின் நன்மைக்காக இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிறது என்று தொடங்கிய பிரதமர் கடந்த நான்கு ஆண்டுகளில் தமது அரசு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்தியுள்ளதாக கூறினார். இதன் காரணமாக தொழில் தொடங்க ஏதுவான நாடுகளின் பட்டியலில் இந்தியா எழுபத்தி ஏழாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். அந்நிய முதலீட்டை ஈர்ப்பதில் நமது நாட்டின் சிறப்பை உதாரணத்துடன் விளக்கினார் பிரதமர். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாக இருந்த மொபைல் போன் உற்பத்தி நிறுவனங்கள் தற்போது நூற்று இருபதாக அதிகரித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். பிரகதி திட்டத்தின் வாயிலாக இதுவரை பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான இருநூற்றி ஐம்பது திட்டங்களை தாம் ஆய்வு செய்து வேகப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்த அவர், விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக தமது அரசு தொடர்ந்து பாடுபடும் என்றும் கூறினார்.
Let me ask you some questions to highlight what has changed in the last four years. Did anyone think that India could be the fastest growing economy? In four years, we have made the transi- transition from being one of the fragile five nations to the fastest growing large economy.
பொதுக்கூட்டத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் பல்வேறு திட்டங்களையும் தொடங்கி வைத்தார் பிரதமர். அவர் தொடங்கி வைத்ததில் முக்கியமானது கொல்லம் புறவழிச்சாலை. இதனால் கொல்லத்தில் போக்குவரத்து நெரிசலும் பயண நேரமும் குறையும் என்றார் பிரதமர். மத்திய அரசு அண்மையில் கொண்டு வந்த உலகிலேயே பிரம்மாண்டமான ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் சிறப்பையும் பிரதமர் எடுத்துரைத்தார். இதுவரை எட்டு லட்சம் பேர் இதன் மூலம் பயனடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
இதற்காக மத்திய அரசு ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் இந்த திட்டம் அனைத்து மக்களையும் சென்றடைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில முதலமைச்சர் பினராயி விஜயனை பிரதமர் கேட்டுக்கொண்டார். தமது அரசின் திட்டங்களால் சுற்றுலாத்துறை வளர்ச்சியடைந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எழுபது லட்சமாக இருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஒரு கோடியாக அதிகரித்துள்ளது என்றும் பிரதமர் தெரிவித்தார். பிரதமரின் இந்த கேரள பயணம் ஒருபுறம் தேர்தலை நோக்கமாக கொண்டிருந்தாலும் மக்களின் அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பாகவும் அமைந்தது எனலாம்.
முதலாவது பிலிப் கோட்லர் அதிபர் விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் தலைவர் ஒருவருக்கு ஆண்டுக்கு ஒருமுறை வழங்கப்படும் இந்த விருதை அதன் அமைப்பாளர்கள் புதுதில்லியில் நேரடியாகவே பிரதமரிடம் வழங்கினார்கள். பிரதமர் பெற்ற விருதை காட்டிலும் அதற்கான காரணங்கள் குறிப்பிடத்தக்கவை. மக்கள் முன்னேற்றத்திற்கு முக்கிய கவனம் அளிப்பது அதில் முதல் காரணம். இந்தியாவுக்கு ஆற்றிய மிகச்சிறந்த தலைமை பணிகளுக்காக என்பது இரண்டாவது காரணம். தன்னலமற்ற சேவை, ஓய்வில்லாத பணிகளால் நாட்டின் பொருளாதாரமும் சமூகம் மற்றும் தொழில்நுட்பமும் கணிசமாக உயர்ந்திருப்பது மூன்றாவது காரணம். இந்தியாவில் உற்பத்தி செய்வோம், start up India, digital India, தூய்மை இந்தியா என்ற இலக்குகளை நோக்கி நாட்டை செலுத்துவது அடுத்த காரணம். இந்த அனைத்தும் பிரதமருக்கு வழங்கப்பட்ட சான்றிதழில் பொறிக்கப்பட்டிருந்தது. இதுவரை எந்த இந்திய பிரதமரும் பெறாத பெருமை இது என்று அரசியல் பார்வையாளர்கள் பாராட்டுகிறார்கள். இன்னும் சில மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருப்பதால் இப்போதே அரசியல் கட்சிகளின் அணி சேர்க்கையும் தயாரிப்பும் ஆரம்பமாகிவிட்டது. பிஜேபியை பொறுத்தவரை பீகாரில் ஆளும் ஐக்கிய ஜனதா தளத்துடன் தனது உறவை மேலும் நெருக்கமாக்கிக் கொண்டுள்ளது. அந்த மாநிலத்தில் போட்டியிடும் தொகுதிகளும் முடிவு செய்யப்பட்டுவிட்டது. தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி என்பது தெளிவாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் தேர்தல் நெருங்கி வரும்போது இறுதி முடிவு தெரிய வரும் என்று தமிழக பிஜேபி தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அழுத்தமாக கூறி வருகிறார். இந்த நிலையில் நாட்டிலேயே அதிகமான மக்களவைத் தொகுதிகளை கொண்ட பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் கூட்டாக தேர்தலை சந்திக்கப் போவதாக அறிவித்துவிட்டன. மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் இரண்டு கட்சிகளும் தலா முப்பத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் இரண்டு இடங்கள் கூட்டணியில் சேரும் சிறிய கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் பிஎஸ்பி தலைவர் மாயாவதியும் சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவும் தெரிவித்தனர். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தலைவர் சோனியா காந்தியின் தொகுதியான ரேபரேலியிலும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் அமேதியிலும் வேட்பாளர்களை நிறுத்தப் போவதில்லை என்று இருவரும் அறிவித்துவிட்டார்கள்.
காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இடம் கூட ஒதுக்கப்படவில்லை. இதனால் ஏமாற்றமடைந்த காங்கிரஸ் கட்சி எண்பது தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்துவோம் என்று அறிவித்துள்ளது. அந்த கட்சியின் தலைவர்கள் குலாம் நபி ஆசாத்தும் ராஜ் பப்பரும் இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். இந்த கூட்டணி சுயநல கூட்டணி என்றும் நாட்டு நலனுக்காகவோ உத்தரப்பிரதேச நலனுக்காகவோ உருவானதல்ல என்றும் மத்திய அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் கூறியிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் பிஜேபி எழுபத்தி ஓரு தொகுதிகள் வெற்றி பெறும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். எந்த கூட்டணி வந்தாலும் உத்தரப்பிரதேசத்தில் துடை தெரியப்படும் என்று பிஜேபி முதலமைச்சர் ஆதித்யநாத் சூளுரைத்துள்ளார். இதனிடையே திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்க முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி தலைமையில் கொல்கத்தாவில் எதிர்க்கட்சிகள் பேரணி நடக்கவுள்ளது. ராகுல் காந்தியே பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்த திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் இந்த பேரணியில் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் கூட்டணி அறிவிப்பு அவசரமாக வெளியிடப்பட்ட போதிலும் எதிர்க்கட்சிகள் அணி வெற்றி பெற்றால் யார் பிரதமர் என்பதில் இன்னமும் திட்டவட்டமான முடிவு தெரியவில்லை. இந்த மதில் மேல் சுவர் நிலை பிஜேபிக்கு சாதகமாக இருக்கும் என்று அதன் தலைவர்கள் கருதுகிறார்கள்.
உலகிலேயே அதிகமான மக்கள் கூடும் கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் மாவட்டத்தில் தொடங்கியதும் இந்த வாரத்தின் முக்கிய நிகழ்வாகும். ஏராளமான சாதுக்கள் அங்குள்ள நதியில் நீராடி விழாவை தொடங்கி வைத்தனர். ஐம்பத்தைந்து நாட்கள் நடைபெறவுள்ள கும்பமேளாவில் இந்தியா மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளிலிருந்தும் ஏராளமான மக்களும் சாதுக்களும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வந்து புனித நீராட உள்ளனர். உலக அளவில் இங்கு நடைபெறும் கும்பமேளாவே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சுமார் இரண்டு மாதம் நடைபெறவுள்ள இந்த விழாவில் சுமார் பத்து கோடி யாத்ரீகர்கள் பங்கேற்று கங்கை நதியில் நீராடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கும்பமேளா நாளில் கங்கை நதியில் நீராடுவதன் மூலம் தங்களின் பாவங்கள் அகலும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இந்த ஆண்டு கும்பமேளா மகாத்மா காந்தியின் நூற்று ஐம்பதாவது பிறந்த வருடத்தில் கொண்டாடப்படுவது தனிச்சிறப்பு மிக்கது என்று குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் புகழ்ந்துரைத்துள்ளார். கும்பமேளா என்பது ஒரு நிகழ்ச்சி அல்ல, அது நம்பிக்கை என்று அவர் குறிப்பிட்டார். பிரயாக்ராஜில் பரமார்த்த நிகேதன் அமைப்பு நடத்திய காந்திய கொள்கைகளில் மறுமலர்ச்சி பற்றிய உச்சி மாநாட்டில் குடியரசுத் தலைவர் உரையாற்றினார். கங்கை யமுனை சங்கம வெள்ளத்தில் சிக்கியவர்களை காப்பாற்றிய கடற்படை வீரர்களின் வீட்டு பெண்களுக்கு குடியரசுத் தலைவரின் மனைவி சவீதா கோவிந்த் சேலைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மகாத்மா காந்தியின் தூய்மை திட்டத்திற்கு கும்பமேளா சான்று பகர்கிறது என்றார். கும்பமேளாவை ஒட்டி ஒரு லட்சத்து இருபதாயிரம் கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன என்றும் மகாத்மா காந்தியின் தூய்மை பாரதம் என்ற கனவை நிறைவேற்ற இதை காட்டிலும் வேறு எந்த உதாரணத்தையும் காட்ட முடியாது என்றும் குறிப்பிட்டார். இந்திய குடியரசுத் தலைவர் கும்பமேளா விழாவில் பங்கேற்பது நீண்ட காலத்திற்கு பின்னர் நிகழ்ந்த ஒன்றாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு அன்றைய குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் கும்பமேளாவில் கலந்து கொண்டார்.
தமிழ்நாட்டின் தலையாய விழாவாக கொண்டாடப்படுவது பொங்கல் விழாதான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக கருதப்படும் தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அறுவடை திருநாளாம் பொங்கல் நாளில் விவசாயத்தை போற்றும் வகையில் விவசாயத்தின் மூலம் விளைந்த அரிசி, காய்கறிகள், கிழங்கு வகைகளை புத்தரிசியில் பொங்கல் வைத்து கரும்பு, மஞ்சள் கொத்து உள்ளிட்டவற்றையும் சூரியனுக்கு படையலிட்டு வழிபட்டு பொங்கி வரும் பொங்கலை கொண்டாடும் விதமாக புத்தாடை அணிந்து பொங்கலோ பொங்கல் என மகிழ்ச்சி ஆரவாரமிட்டு பொங்கல் விழாவை மக்கள் கொண்டாடினார்கள். பொங்கலுக்கு முதல் நாள் கொண்டாடப்பட்ட போகி பண்டிகையின் போது பழையன கழிதல் என்ற அடிப்படையில் தேவையில்லாத பொருட்களை மக்கள் கழித்து கட்டிவிட்டார்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற பொங்கல் விழாக்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கலந்து கொண்டனர். தஞ்சாவூரில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் தமிழகத்தின் பாரம்பரிய உடை அணிந்து பொங்கல் வைத்து கொண்டாடினர். உரியடி, கயிறு இழுத்தல், கபடி உள்ளிட்ட போட்டிகளில் பங்கேற்றும் கரகாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், சிலம்பாட்டம் போன்ற பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டும் பொங்கல் கொண்டாடி மகிழ்கின்றனர். இதே அறுவடை திருநாள் இதர மாநிலங்களில் வெவ்வேறு பெயர்களில் அந்தந்த மாநில கலாச்சார நடவடிக்கைகளுடன் கொண்டாடப்பட்டது. வட மாநிலங்களில் குளிர்காலத்தின் முடிவு, குளிர்கால அறுவடையின் முடிவை குறிப்பதாக மகர சங்கராந்தி என்ற பெயருடன் இந்த திருநாள் கொண்டாடப்பட்டது. கர்நாடக மாநிலத்தில் சங்கராந்தி என்ற பெயரில் அறுவடை திருநாள் கொண்டாடப்பட்டது. குஜராத்தில் உத்தராயன் என்ற பெயரில் கொண்டாடப்பட்ட விழாவில் பல்வேறு வண்ணம் மற்றும் உருவத்தில் கவர்ச்சிகரமான நூற்றுக்கணக்கான பட்டங்கள் பறக்கவிடப்பட்டன. ஆந்திர பிரதேசம், தெலங்கானா மாநிலங்களில் மகர சங்கராந்தி நான்கு நாட்கள் விழாவாக கொண்டாடப்பட்டது. மேற்கு வங்கத்தில் கங்கை ஆறு வங்கக் கடலில் கலக்கும் இடமான கங்கா சாகரில் புனித நீராடுவதற்கென சுமார் பதினாறு லட்சம் பேர் கூடினார்கள். அசம் மாநிலத்தில் உருகா என்ற பெயரில் அறுவடை திருநாள் கொண்டாடப்பட்டது. மறுநாள் மாட்டுப் பொங்கல். விவசாயத்திற்கு உதவும் மாடுகளை போற்றி அவற்றுக்கு பொங்கல் வைத்து வழங்கும் மாட்டுப் பொங்கல் தமிழகம் முழுவதும் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. வீடுகளில் வளர்க்கப்படும் காளைகள், பசுக்கள் உள்ளிட்டவற்றை குளிப்பாட்டி அவற்றின் கொம்புகளுக்கு வர்ணம் தீட்டி அலங்கரித்து பொங்கல் வைத்து பல்வேறு இடங்களில் வழிபாடு நடத்தப்பட்டது. சில பகுதிகளில் மஞ்சு விரட்டு என்ற பெயரில் மாடுகளை ஓடவிடுவதும் தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது. மாடுகளின் கழுத்தில் கரும்பு, பனங்கிழங்கு போன்றவற்றை மாலைகளாக அணிவித்து விரட்டி பிடிப்பதும் வழக்கத்தில் உள்ளது. மூன்றாவது நாள் காணும் பொங்கலாக மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. சென்னை மெரினா கடற்கரையிலும் வண்டலூர் உயிரியல் பூங்காவிலும் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. கூட்டம் ஏராளமாக இருந்ததால் பேருந்துகள் மற்றும் மின்சார ரயில்களும் கூடுதலாக இயக்கப்பட்டன.
பொங்கல் விழா என்றாலே தமிழ்நாட்டில் வீர விளையாட்டுக்கள் தான் முதலிடம் வகிக்கும். அதிலும் குறிப்பாக காளைகளை அடக்கும் ஜல்லிக்கட்டு போட்டிதான் வீர விளையாட்டுகளிலேயே மக்களால் பெரிதும் ரசிக்கப்படுகிறது. முன்பெல்லாம் ஜல்லிக்கட்டு நடக்கும் இடத்தில் இருந்தால்தான் அதனை பார்க்க முடியும். ஆனால் இப்போது அறிவியல் வளர்ச்சி காரணமாக எல்லா வீடுகளிலும் இடம் பிடித்துள்ள தொலைக்காட்சி பெட்டிகளில் இந்த ஜல்லிக்கட்டுகளை பார்க்க முடிகிறது. மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய இடங்கள் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு பெயர் பெற்றவை. கூரிய கொம்புகளுடன் சீறிப்பாய்ந்த காளைகள், நிமிர் நன்னடை திமிரிய தோள்களுடன் காளைகளை அடக்க துணிந்த காளையர்கள், காளைகள் பொதுமக்கள் பகுதிக்கு செல்லாமல் தடுக்கும் தடுப்புகள், போட்டியை காண குழுமிய வெளிநாட்டினர் உள்ளிட்ட பார்வையாளர்கள். மதுரை அவனியாபுரத்தில் காலை தொடங்கிய ஜல்லிக்கட்டு போட்டியில் இடம்பெற்ற காட்சிகள்தான் இவை.
மாடு மாடு ஓட்ட ஓட்டு சூப்பர். ஆஹா, ஏண்டா விட்டுட்ட? டேய், ஏண்டா விட்டுட்ட?
அவனியாபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் நடராஜன் ஜல்லிக்கட்டு போட்டியை முறைப்படி தொடங்கி வைத்தார். போட்டியை நடத்தவும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்யவும் நியமிக்கப்பட்ட நீதிபதிகள் குழு முன்னிலையில் ஜல்லிக்கட்டு நடைபெற்றது. இதையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மாடுபிடி வீரர்கள் காயமடைய நேர்ந்தால் அவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையில் மருத்துவ வசதிகளும் செய்யப்பட்டிருந்தன. தீயணைப்புத்துறை வாகனங்களும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடத்திற்கு அருகே நிறுத்தப்பட்டிருந்தன.
மாடு மாடு ஓட்ட ஓட்டு.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் கொண்டுவரப்பட்டு வாடிவாசல் வழியாக களத்தில் இறக்கிவிடப்பட்டன. காளைகளை பின்தொடர்ந்து சென்று அவற்றின் கொம்புகளில் சிக்கிக் கொள்ளாமல் லாவகமாக அடக்கும் செயலில் வீரர்கள் ஈடுபட்டதை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
மாடு மாடு ஓட்ட ஓட்டு.
மாடுகளை அடக்கி வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் வீரர்களின் பிடியில் சிக்கிக்கொள்ளாமல் திமிரிக்கொண்டு நடுவிச் சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் தங்கம், வெள்ளி நாணயங்கள், இருசக்கர வாகனம், பீரோ, சைக்கிள் போன்ற பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த ஆண்டு மற்றும் ஒரு சிறப்பு, மாடுபிடி வீரர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் ஒரு லட்சம் மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் வரை ரொக்கம் கிடைக்கும் வகையில் இதற்கு முன்னர் இல்லாதபடி இந்த ஆண்டு பிரதமரின் சுரக்ஷா யோஜனா திட்டத்தின் கீழ் காப்பீடு அளிக்கப்பட்டிருந்தது.
மாடு மாடு ஓட்ட ஓட்டு.
புகழ்பெற்ற மதுரை பாலமேட்டிலும் ஜல்லிக்கட்டு போட்டியை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு காளைகளும் எண்ணூற்று நாற்பத்தாறு வீரர்களும் பங்கேற்றனர். ஏராளமான மக்களும் கூடியிருந்தார்கள். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு பொருட்கள் மழை போல சொரிந்தது.
மாடு மாடு ஓட்ட ஓட்டு.
இதேபோல அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் மிகுந்த ஆர்வத்துடன் நடத்தப்பட்டன. மாடுபிடி வீரர்களும் அவர்களுக்கு சவால் விடும் காளைகளும் வாடிவாசல் திறந்ததும் வெளியே வந்தபோது மக்கள் ஆரவாரம் செய்தார்கள்.
மாடு மாடு ஓட்ட ஓட்டு.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகளை மாநில அமைச்சர் உதயகுமாரும் மாவட்ட ஆட்சியர் நடராஜனும் தொடங்கி வைத்தனர். இந்த ஜல்லிக்கட்டில் ஆயிரத்து நானூறு காளைகளும் அவற்றை அடக்க எண்ணூறுக்கும் மேற்பட்ட காளையர்களும் பங்கேற்றனர். வாடிவாசலில் கோவில் காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டதுமே மின்னல் வேகத்தில் காளைகள் சீறி பாய்ந்தன.
மாடு மாடு ஒருத்தர் ஒருத்தர்.
ஆக்ரோஷமாக சீறி வந்த காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு கார், தங்கம் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் ஜல்லிக்கட்டை கண்டுகளித்தார்கள்.
இந்திய விமானப்படை வரும் செப்டம்பர் மாதத்தில் உலகின் மிகச்சிறந்த போர் விமானங்களை பெற்று தன்னை வலுப்படுத்திக் கொள்ள இருக்கிறது. தில்லி ராம்லீலா மைதானத்தில் நடைபெற்ற பிஜேபி தேசிய செயற்குழு கூட்டத்தில் பேசிய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த தகவலை வெளியிட்டார். நமது வீரர்களின் பாதுகாப்பை கருதி துப்பாக்கி குண்டு துளைக்காத ஆடைகளை வழங்குவதற்கான முடிவை பிரதமர் நரேந்திர மோடி எடுத்திருப்பதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் எல்லைப்புறங்களில் கட்டமைப்பை மேம்படுத்துவதில் மத்திய அரசு பல்வேறு துரித நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக தெரிவித்த அவர், குறிப்பாக எல்லைப்புற சாலை கட்டமைப்பு வசதி பலப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். பாதுகாப்பு அமைச்சர் கூறியதை நிரூபிக்கும் வகையில் மத்திய அரசின் எச் ஏ எல் நிறுவனம் இலகுரக போர் ஹெலிகாப்டர் விமானத்தை தயாரித்துள்ளது. வானில் பறந்தபடியே பறந்து கொண்டிருக்கும் மற்றொரு இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்ட முற்றிலும் உள்நாட்டிலேயே தயாரான இந்த இலகுரக போர் ஹெலிகாப்டர் மற்ற ஹெலிகாப்டர்களை காட்டிலும் அதிக சக்தி வாய்ந்தது. வானில் பறந்தபடியே மற்றொரு வான்வெளி இலக்கை தாக்கும் இந்த நடவடிக்கை நாட்டிலேயே இதுதான் முதல் முறை என்று எச் ஏ எல் தலைவர் ஆர் மகாதேவன் கூறினார். இதில் பத்து இலகுரக ஹெலிகாப்டர்களை விமானப்படைக்கும் ஐந்து ஹெலிகாப்டர்களை இராணுவத்திற்கும் வாங்குவதற்கு இராணுவ தளவாட கொள்முதல் குழு அனுமதி அளித்துள்ளது. எச் ஏ எல் நிறுவனம் இந்த ஆட்சியில் புறக்கணிக்கப்படுவதாக எதிர்க்கட்சிகள் கூறும் குற்றச்சாட்டுக்கு இதுவே ஒரு பதில் என்று கூறலாம்.
தீவிரவாதிகளின் தாக்குதலால் சீர்குலைந்து கிடக்கும் ஆப்கானிஸ்தான் மறுசீரமைப்புக்கு இந்தியா மேற்கொண்டுள்ள பணிகளுக்கு ஆப்கானை ஒட்டிய மத்திய ஆசிய நாடுகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் முழு அளவில் இருப்பதை நிரூபிக்கும் வகையில் அமைந்தது இந்த வாரத்தில் உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்ற கூட்டம். உஸ்பெகிஸ்தானின் சாமர்காண்ட் நகரில் முதன்முறையாக நடந்த பேச்சுவார்த்தைக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜும் உஸ்பெக் வெளியுறவு அமைச்சர் அப்துல் அசிஸ் காமிலோவும் தலைமை தாங்கினார்கள். ஆப்கானிஸ்தான், கிர்கிஸ்தான், தஜிகிஸ்தான், துர்க்மேனிஸ்தான் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களும் கஜகஸ்தானின் முதல் துணை வெளியுறவு அமைச்சர்களும் இந்த பேச்சுக்களில் பங்கேற்றனர்.
ஆப்கானிஸ்தானில் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய அமைதியை நிலைநாட்டுவதற்கான நடைமுறைக்கு இந்த நாடுகள் ஆதரவு அளித்தன. இந்த அமைதி நடைமுறை ஆப்கானிஸ்தானுக்கு சொந்தமான ஆப்கானிஸ்தான் தலைமையிலான முறையில் அமைந்திருக்க வேண்டும் என்பது இந்த நாடுகளின் அழுத்தமாகும். போர் பாதித்துள்ள ஆப்கானிஸ்தானின் பொருளாதார சீரமைப்புக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என்று சுஷ்மா ஸ்வராஜ் மீண்டும் தெரிவித்தார். இந்த மண்டலத்தில் வர்த்தக மேம்பாட்டிற்கு உதவும் வகையில் பயங்கரவாதத்தை எதிர்த்து நடைபெறும் போரில் இந்தியா இதர நாடுகளுடன் ஒத்துழைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். பேச்சுக்களுக்கு பின் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் இந்தியா, மத்திய ஆசிய நாடுகள், ஆப்கானிஸ்தான் ஆகியன பயங்கரவாதத்தை அனைத்து வடிவங்களிலும் கண்டனம் செய்து எதிர்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இந்திய அணி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பெற்ற வெற்றியும் இந்த வாரத்தின் குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். மெல்பேர்னில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை இந்த வாரத்தில் கைப்பற்றியது. இருநூற்று முப்பத்தி ஒன்று என்ற வெற்றி இலக்குடன் பேட் செய்த இந்திய அணி ஐம்பது ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பத்தி ஓரு ரன்களை கடந்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக தோனி எண்பத்தி ஏழு ரன் குவித்தார். ஆஸ்திரேலியா நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஓவரில் இருநூற்று முப்பது ரன் எடுத்து ஆட்டமிழந்தது. மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் தொடரை இந்தியா கைப்பற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி குறித்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய மின்னஞ்சல் Podhigai news two thousand seven at Gmail dot com.